அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் சொல்லுகிறவன் வாழ்க்கையில் மிகுந்த விபரீத விளைவுகளை கொண்டு வருகின்ற இரண்டு துர்சுபாவங்களை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு முன்பதாக வைக்கின்றார் ஒன்று மாறுபாடும் அனுபவம் இரண்டு கோல் சொல்லுகிற அனுபவம் மாறுபாடு நிறைந்த வாழ்க்கை மாறி மாறி பேசுகிற வார்த்தை மாறி மாறி சொல்லுகிற வழக்கம் மாறி மாறி போகிற பாதை இவையெல்லாம் நம்முடைய இவை மிகுந்த சண்டைகளையும் உபத்ரவங்களையும் கலகங்களையும் கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையை அர்த்தமில்லாமல் ஆக்கி கசக்கி புழிந்து விடுகிறது எனவே மாறுபாடான வார்த்தைகளை பேசுகிற மாறுபாடாய் நடக்கிற அனுபவங்கள் பழக்க வழக்கங்கள் முற்றிலுமாய் துண்டிக்கப்பட வேண்டும் என்று காலை நேரத்தில் கேட்காமல் பரிசோதிக்காமல் ஆராயாமல் மற்றவர்களை குறித்து இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மற்றவர்களை குறித்த ஒரு தவறான கண்ணோட்டத்தை இன்னொரு நபரிடம் உருவாக்குவது இந்த கோல் சொல்லுகிற ஆவி இது மிகுந்த ஆபத்தை விளைவிக்கும் ஒன்றாய் இருக்கிறது மற்றவர்களை குறித்து கேட்டது ஒன்று ஆனால் சொல்லுவது பத்து என்ற விதத்திலே தவறான பார்வையோடு தவறான சிந்தையோடு மற்றவர்களை கெடுத்து கூறுவது அது கத்தர் அருவிருக்கிற ஒரு பாவமா இருக்கிறது எனவே இந்த காலவேளையிலே அன்புக்குரியவர்களே இந்த பொல்லாத சுபாவங்களை மாறுபாடான போல் சொல்லுகிற சுபாவத்தையும் நம்மை விட்டு அகற்றுவோம் வேதம் சொல்லுகிறது பிராண சிநேகிதர் கூட பிரிந்து போய்விடுகிறான் நமக்கு ஒரு பிராண சிநேகிதர் உண்டு அவர் ஆண்டவராகிய இந்த மாறுபாடு வெளிப்பாடான அனுபவமும் இந்த கோல் சொல்லுகிற அனுபவமும் நிச்சயமாய் நமக்குள்ளே இருந்தால் நம்முடைய பிராண சிநேகிதர் கூட நம்மை விட்டு விலகி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது எனவே அவர் நம்மை விட்டு விலகுவதற்கு ஏதுவான எந்த துர்சுபாவங்களும் நமக்குள்ளே வேண்டாம் நம்மை காத்துக் கொள்ளுவோம் கத்திரந்த உங்களை ஆசீர்வதிப்பார் செபிக்கலாம் பரலோக பிதாவே இப்பொழுது கூட இந்த காலை நேரத்தில் எச்சரிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் மாறுபாடான வாழ்க்கை வேண்டாம் கோல் சொல்லுகிற அனுபவம் வேண்டாம் என்று எங்களை எச்சரித்து நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம் கத்திரந்த நாள் முழுவதும் எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும் ஏசு பின்னாம مثل